எல்லோருக்கும் வணக்கங்க. எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? சரி, வீடியோக்குள்ளே போயிடலாம். வெயில் வேறு ரொம்ப ஷேடாக இருக்குது. சரி, ஓகே, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கங்க. இப்போ உங்களுக்கு பார்த்தோன்னே தெரிஞ்சிருக்கும், இந்த சாமந்தி, அதாவது மேரிகோல்டுன்னு சொல்லக்கூடிய செண்டு மல்லி வளர்ப்பை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இதை பற்றி ஒரு விஷயத்த சொல்லிடுறேன். ஏற்கனவே பதிவு பண்ணியிருப்பேன். இந்த செண்டு மல்லி பார்த்தீங்கன்னாக்கா என்னுடைய மனைவிக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அதுவும் இந்த கலர் அப்படின்னா ரொம்பவே அவங்களுக்கு உயிர். நிறைய பேருக்கு இப்போ இருக்கிற மாடலில் ரோஸ் தான் பிடிக்கும். ஆனால் என்னுடைய மனைவிக்கு இதுதான் பிடிக்கும். அதே போல் பிடிச்ச நடிகர் பார்த்தீங்கன்னாக்கா ராமராஜன். அதனால தான் இந்த மஞ்சள் கலர் சட்டை வந்து போட்டுட்டு பதிவு பண்ணுறேன். அவங்களுக்காகவே இந்த பதிவு. இதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு முக்கியமான விஷயத்த சொல்கிறேன். நமக்கு பிடிச்சவங்களுக்காக ஒரு விஷயத்தை நம்ம செய்யும்போது அது சக்ஸஸ்ஃபுல்லாகவே அமையும். கடவுள் அப்படி தான் பண்ணுவார். இப்போ இந்த marigold பார்த்தீங்கன்னாக்கா என்னுடைய மனைவிக்காக நான் வளர்த்தேன். ஆனால் எதுவுமே பண்ணல. ஆனால் பார்த்தீங்கன்னா அவங்களுக்காக அப்படின்னு சொல்லிட்டு வளர்த்தேன். நல்லாவே வந்து சூப்பராகவே வந்துடுச்சு. கண்டிப்பாக உங்களுடைய மனைவிக்கும் இதே போல் ஒரு செடியை வளர்த்து ப்ரெசன்டேஷன் பண்ணுங்க, ரொம்பவே சந்தோஷப்படுவாங்க. சரி, என்னதான் இருந்தாலும் இந்த marigold நிறைய பேருக்கு வரல அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதுக்கு ரீசன் இருக்குது. சரியான பட்டம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்து போட்டால் தான் நமக்கு வந்து வரும். நிறைய பேர் வந்துட்டு இப்போ வர்றது எல்லாமே ஹைப்ரிட், சின்னதுலேயே வந்து பூக்கும். அது விதைகள் போட்டாலும் வரவே வராது. இது போல ரொம்ப ஹைட்டாக வருது பார்த்தீங்களா, இதெல்லாமே வந்து நாட்டு வெரைட்டி. இதோடைய விதைகளை போட்டீங்க அப்படின்னாக்கா சூப்பராகவே வந்துட்டு வரும். அது ரொம்ப முக்கியமானது. அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா பட்டன் பார்த்தீங்கன்னாக்கா ஆடி பட்டத்தில் போடுறாங்க. ஆடி பட்டத்தை அவாய்ட் பண்ணிடுங்க, வைரஸ் நோய் வரும். நீங்கள் என்ன பண்ணுறீங்கனாக்கா ஜூன் ஜூலை ஆகஸ்ட் இருக்குது பார்த்தீங்களா, மழைலாம் ஸ்டார்ட் ஆகுது பாருங்கள். அந்த டைமில் நீங்கள் விதைகள் போட்டீங்க அப்படின்னாக்கா இந்த பனி சீசனில் சூப்பராகவே வரும். நாற்றுகளாக வாங்கி நடுறீங்க அப்படின்னாக்கா கரெக்டாக என்ன பண்ணுறீங்கன்னா கார்த்திகை பட்டம் சூப்பரான பட்டம். நம்ம தக்காளி கத்திரி வெண்டையெல்லாம் போடுறோம் பார்த்தீங்களா, முக்கியமாக தக்காளி போடுற சீசன், அதில் வந்து போட்டீங்க அப்படின்னாக்கா சூப்பராகவே வந்துடும். எந்தவித ப்ராப்ளமுமே இருக்காது. நான் வந்து இதை நடவு மட்டும்தான் செஞ்சேன், வேற எதுவுமே பண்ணலை. ஆனால் பூக்கள் பூத்துச்சு. இன்னொரு முக்கியமான விஷயம் மண் கலவை. நிறைய பேர் செம்மண்ணில் வைக்கிறீங்க, செம்மண் அவாய்ட் பண்ணிவிடுங்க. கிடைக்கலன்னா பரவாயில்ல, சாதா தோட்டத்து மண்ணில் இது வந்து சூப்பராகவே வரும். அதனால தோட்டத்து மண்ணை வந்துட்டு சூஸ் பண்ணுங்க, நல்லாவே வந்து நிறைய பூக்கள் பூக்கும். இதில் எல்லோ கலர் கூட இருக்குது, பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஆனால் மேக்ஸிமம் தோட்டத்துக்கு வந்துட்டு எல்லோ கலர் செலக்ட் பண்ணுங்க. இது என்னுடைய மனைவிக்கு பிடிக்கும் அப்படின்றதுனால இந்த கலர் நான் சூஸ் பண்ணேன். எல்லோ கலர் எதுக்காக பார்த்தீங்கன்னா பூச்சிகளை கவர்ந்து இருக்கும். தீமை செய்யும் பூச்சிகள்லாம் இங்கே இருக்கும்போது நன்மை செய்யும் பூச்சிகள் வந்து அதை சாப்பிட்டுடும். அடுத்தது இன்னொரு முக்கியமான விஷயம், இது வந்து ஒவ்வொரு தோட்டத்திலையும் இருக்க வேண்டிய அவசியமான ஒரு செடி. ஏன் அப்படின்னா பூச்சிகளை கட்டுப்படுத்துது. வேர்பூச்சி இருக்கு பார்த்தீங்களா, அதை வந்து கட்டுப்படுத்துது. எப்படிறான்னு சொல்லிட்டு நீங்கள் கேட்கலாம். இதை நடவு பண்ணும்போது ஒரு தக்காளி செடிக்கு பக்கத்தில் இதை நடவு பண்ணீங்க அப்படின்னாக்கா இதோடைய வேர்கள் இருக்கு பார்த்தீங்களா, அதுல இருந்து ஒரு ஆசிட், அதாவது ஆசிட்னு சொல்லக்கூடாது, சொல்ல முடியாது, ஒரு திரவம் மாதிரி ஒன்று சுரக்கும். அது வந்து என்ன பண்ணுனாக்கா வேர் பூச்சிகளை எல்லாத்தையுமே அழிச்சிடும். அதுதான் வந்துட்டு இதோடைய ஸ்பெஷல். அடுத்து பூச்சிகளை கட்டுப்படுத்துறது மகரந்த சேர்க்கைக்கு ரொம்பவே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வண்ணத்து பூச்சிகள்லாம் நிறைய வரும், தேனீக்கள்லாம் நிறைய வரும். அது ஒன்று. இதில் பூச்சிகள் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னாக்கா மாவு பூச்சி வரும், அடுத்தது அஸ்வினி பூச்சி வரும். மற்றபடி வேற எதுவும் வராது. புழுக்கள் தான் இதில் இருக்கும். அதை நீங்கள் விஷுவலாக பார்த்து அழிச்சு போடுறதுக்கு அழிச்சு போட்டுடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
நோய் வரும், வைரஸ் நோய் வரும். நான் சொன்ன பட்டத்தில் நீங்கள் வச்சீங்க அப்படின்னா வைரஸ் நோய் வராது. கொஞ்சம் முன்னாடியே நீங்கள் வச்சிட்டீங்க அப்படின்னாக்கா கண்டிப்பாக இதில் நோய் வரும். தக்காளியில் வரக்கூடிய எல்லாமே இதில் வரும். இப்போ என்ன பண்ணலான்னு பார்த்தீங்கன்னாக்கா, புளிச்ச மோர் இருக்குது பார்த்தீங்களா, 3 நாள் புளிக்க வச்ச மோரை ஒரு லிட்டருக்கு 9 லிட்டர் தண்ணீர் கலந்து நீங்கள் ஸ்ப்ரே பண்ணலாம். மீன் அமிலம் வந்து ஸ்ப்ரே பண்ணலாம், அல்லது மஞ்சள் கரைசல் வந்து ஸ்ப்ரே பண்ணலாம். எதுவுமே பண்ணாமல் வைக்கணும்னா கார்த்திகை பட்டம் சிறப்பான பட்டம். அதனால் நிறைய பேர் கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க வரலன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக இதை வந்து அந்த பட்டத்தில் வைங்க. அப்புறம் இதோடைய விதைகள் கண்டிப்பாக கேட்பீங்கன்னு தெரியும். இந்த விதைகள் எல்லாமே வந்துட்டு உங்களுக்கு தான். அதுவும் இல்லாமல் பயிற்சி தோட்டத்துலேயும் நிறையவே வச்சுருக்கேன். கண்டிப்பாக இதில் இருந்து விதைகள் எடுத்து கண்டிப்பாக வந்து ஷேர் பண்ணுறேன். கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். அப்புறம் இன்னொரு விஷயத்த பதிவு பண்ணி இதை நான் முடிச்சிடுறேன். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா மாடி தோட்டத்தில் சிறப்பாக செஞ்சுட்டு இருக்குது நம்ம பெண்கள் மட்டும்தான். விதை திருவிழாவுக்கு போயிருந்தப்ப பெண்கள் கூட்டம் தான் அதிகமாகவே இருந்தது. ரொம்பவே பாராட்டப்படக்கூடிய விஷயம். இதுக்கு முக்கிய காரணம்னு பார்த்தீங்கன்னாக்கா பெண்களோட ஆண்கள் தான். அவங்களுடைய ஆண்கள், அதாவது அவங்களுடைய கணவன்மார்கள் வந்துட்டு அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க. சப்போர்ட் பண்ணுறதுனால தான் இன்னைக்கு வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக முடிக்கிறாங்க. அதனால நம்ம நண்பர்கள் எல்லாருக்கிட்டுமே, உறவினர்கள் எல்லாருக்கிட்டுமே நான் கேட்டுக்கிறது என்னன்னா, உங்கள் மனைவிக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்க. நீங்கள் மாடி தோட்டம் வைக்கலனாலும் பரவாயில்ல, அவங்க நமக்காக தானே பண்ணுறாங்க, நம்மளுடைய குடும்பத்துக்காக தானே பண்ணுறாங்க. அதனால நீங்கள் வந்துட்டு உங்கள் மனைவிக்கு சப்போர்ட் பண்ணுங்க. வேற எதுவும் பண்ண தேவையில்ல, அவங்களே எல்லாத்தையுமே பார்த்துக்கோங்க. இன்னைக்கு சிறந்த விவசாயிகள்னு பார்த்தீங்கன்னாக்கா மாடி தோட்டம் வச்சிருக்கிற பெண்கள் தான். ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு கஷ்டமான ஒரு விஷயம் இந்த மாடி தோட்டம் அப்படின்றது. ஆனால் அந்த கஷ்டத்துல நம்ம உறுதுணையா இருந்தோம் அப்படின்னாக்கா அவங்க இன்னுமே வந்து சிறப்பாக பண்ணுவாங்க. நம்ம குடும்பத்துக்கு நச்சில்லாத காய்கறிகளை வந்து உருவாக்காங்க. அதனால வேண்டி விரும்பி கேட்டுக்கிறேன், கணவன்மார்கள் எல்லாருமே வந்துட்டு உங்களுடைய மனைவிக்கு சப்போர்ட் பண்ணுங்க. அவங்க எந்த ஒரு விஷயத்தை செஞ்சாலும் கண்டிப்பா அதை வந்து அப்ரிஷியேட் பண்ணுங்க. இது வந்து இந்த விஷயங்கள், அதாவது இந்த பதிவு மூலியமா நான் கேட்டுக்கிறேன். வேற ஏதாவது டவுட் இருந்ததுன்னா கண்டிப்பா வந்துட்டு கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இதே போல உங்களுடைய மனைவிக்கு நீங்க என்னென்னலாம் வளர்த்து கொடுத்துருக்கீங்க, அதே போல உங்களுடைய கணவனுக்கு நீங்க என்னென்ன செடிகள்லாம் வளர்த்து கொடுத்துருக்கீங்க அப்படின்றத கண்டிப்பா கமெண்ட்ல பதிவு பண்ண மறக்காதீங்க. மீண்டும் அடுத்த பதிவுல சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.